Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Bengaluru Snēhite. இன்னைக்கு பூஜை அறையில் இருக்கிற வெள்ளி பாத்திரங்களை எப்படி பளிச்சுன்னு சுத்தம் செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். முதல்ல ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து பூஜை பாத்திரத்தில் இருக்க மஞ்சள், குங்குமம் மற்றும் எண்ணெயை தொடச்சி எடுத்துடணும். ஒரு வாயகன்ற பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி காய வைக்கணும். கொதிக்கிற தண்ணியில் baking soda twenty five grams, கல்லுப்பு ஒரு twenty grams, Surf fifteen grams, vinegar twenty five M L சேர்க்கணும். இப்போ பூஜை சாமான்களை ஒவ்வொன்றா இந்த தண்ணியில் போட்டுடணும். இத்துடன் அரை சீட் அளவுள்ள ஃபாயில் பேப்பரை கட் பண்ணி போட்டுடணும். இந்த பாத்திரத்துக்கு ஒரு மூடியை போட்டு மூடிட்டு கால் மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா நம்மோட கருப்பாக இருந்த வெள்ளி சாமான்க வெள்ளையாக இருக்கும். இதிலிருந்து பூஜை பாத்திரங்களை எடுத்து சுத்தமான தண்ணியால் கழுவி எடுத்துடணும். தண்ணியில் கழுவின பூஜை பாத்திரங்களை மேலும் பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு நாம் இதை செய்யணும். ஒரு புது ப்ரஷ்ஷையும் கோல்கேட் பேஸ்ட்டையும் எடுத்துக்கணும். கோல்கேட் பேஸ்டால் இந்த புது ப்ரஷ்ஷை வச்சு பூஜை பாத்திரங்களை தேய்க்கணும். கோல்கேட் பேஸ்டால் பூஜை பாத்திரங்களை தேய்ச்சவுடன் சுத்தமான தண்ணீரால் பூஜை பாத்திரங்களை கழுவி எடுத்துடணும். பூஜை பாத்திரங்களை சுத்தமான தண்ணீரில் கழுவி எடுத்தவுடன் ஒரு சுத்தமான ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துடணும். இல்லைன்னா பூஜை சாமான்கள் மீது தண்ணீர் திட்டு திட்டாக படிஞ்சிடும். தொடச்சதுக்கப்புறம் நம்ம பூஜை பாத்திரங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்க. இதுதாங்க வெள்ளி பூஜை பாத்திரங்களை எப்படி பளிச்சுன்னு சுத்தம் செய்யலாம் என்பதை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.